என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல பாட்டி, அந்த ஒருத்தன் பாலிங் போட்டுட்டு இருக்காங்க பாரு.
ஆமா, அவனுக்கு இப்ப என்ன?
இல்ல பாட்டி, அவன் என் ஃப்ரெண்டு விக்கி. அஹ் எனக்கு இப்போ அர்ஜென்ட்டா பைசா தேவைப்படுது, அதான் அவன்கிட்ட கேட்கணும், எதுவும் தப்பா நினைச்சிடணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கூச்சமாட்டு இருக்கு.
இல்ல உன் ஃப்ரெண்டு தான்ல, கேளு, கடன் உடனே தருவான்.
கடன்லாம் இல்ல பாட்டி, நான் தான் அவனுக்கு பைசா கொடுத்துருந்தேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ தாரான் அப்படின்ட்டு துபாய்க்கு போனவன் ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கான். அதான் அவன்கிட்ட வாங்கணுமோன்ட்டு ஒரு யோசனையாவே இருக்கு.
அடா முட்டா பயல, உன் பைசா வாங்குறதுக்கெல்லாம் இப்படி கூச்சப்பட்டுக்கிட்டு நிக்க?
இல்ல பாட்டி, அவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதான் சரி கேட்டா ஏதாவது தப்பா நினைச்சிருவான்ட்டு எனக்கு ஒரு கூச்சமாட்டு இருக்கு.
இல்ல நீ ஏன் கூட வாழ, நான் அவன் பைசா வாங்கி உனக்கு தரேன். இல்ல அந்த விக்கி பெரிய இவனால அவனுக்கு பயந்துகிட்டு நீ இருக்க. நான் போய் இப்ப போய் அவன்கிட்ட பைசா கேட்கேன், அவன் தரலன்னா அவன் மண்டையில இருக்க முடியெல்லாம் பிடிச்சிட்டு வரவள. இல்ல ஏன் விக்கி, என்ன எதுக்குள்ள பிடிச்சுக்கிட்டு இருக்க?
பாட்டி, பாட்டி, பாட்டி.
விடல.
விடு பாட்டி, நான் நாளைக்கு அவன்கிட்ட எப்படியாவது வாங்கிடுறேன். அவன் வேற ஏதாவது நினைப்பான், எனக்கு கூச்சமாட்டு இருக்கு, வேணாம். சரி பாட்டி, நான் போ- போறேன் இப்போ.
போது பாரு பாக்கி, செம்ம அழிஞ்சாலும் உன் பைசாவை நீ வாங்கிட மாட்டல. இவன் மட்டும் இல்ல, நிறைய பேர் இப்படி ப- கொடுத்த பைசா வாங்குறதுக்கு கூச்சப்பட்டு தான் இருக்கீங்க. நம்ம பைசாவை திரும்ப கேட்கறதுல என்னல கூச்சம்? அதனால கொடுத்த பைசாவை கூச்சப்படாம திரும்ப வாங்குங்க.